யாழ் போதனா வைத்தியசாலைக்கு 6 கோடி ரூபாய் பெறுமதியான மிக முக்கியமான கருவி அன்பளிப்பு. துர்காபுரம் மகளிர் இல்லத்துக்கு 40 லட்சம் ரூபாய் நகைகள் அன்பளிப்பு. துர்காபுரம் மகளிர் இல்லத்துக்கு உதவியை மேற்கொண்ட ஆஸ்திரேலிய தம்பதியினர் தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இந்த உதவியை வழங்கியிருக்கின்றார்கள். புலம்பெயர் தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்திற்கு, வடக்கு கிழக்கிற்கு பல்வேறு உதவிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த ஒவ்வொரு உதவிகளும் இங்கிருக்கின்ற மக்களுக்கு, இங்கிருக்கின்ற அதனை பெற்றுக்கொள்பவர்களுக்கு மிகவும் முக்கியமானது. தற்பொழுது இந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உதவியை மேற்கொண்ட தம்பதியினர் இதற்கு முன்னர் மேற்கொண்ட உதவி தொடர்பிலும் அது தொடர்பாக விரிவாக இன்றைய பார்வையில் பார்ப்போம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு 60 மில்லியன் பெறுமதியான எண்டோஸ்கோப் கருவி ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷனால் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அன்பளிப்பினை ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற டாக்டர் மனோமோகன் மற்றும் அவரது மனைவியார் கௌரி மனோமோகன் அவர்கள் இணைந்து இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று யாழ் போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர், நிரந்தர பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களிடம் இந்த எண்டோஸ்கோப் கருவினை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அது தொடர்பான புகைப்படங்களை யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தனது முகப்புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இந்த எண்டோஸ்கோப் கருவியை ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷன் வழங்கியதனூடாக மிகச் சிறந்த சேவையினை யாழ் போதனா வைத்தியசாலை மேற்கொள்ள முடியும் என்பதனையும் தன்னுடைய முகப்புத்தக குறிப்பில் அவர் பகிர்ந்திருக்கின்றார். அதே நேரம் ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷனுக்கு நன்கொடைகளை செய்து வரும் அனைவருக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பிலான புகைப்படங்களை தன்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இந்த குறிப்பை அவர் பகிர்ந்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சென்று ஆஸ்திரேலியாவில் வாழ்கின்ற பலர் ஒன்றிணைந்து ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷனை நிறுவி அதனூடாக பல்வேறு உதவி திட்டங்களை இலங்கையில் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த உதவி திட்டங்களின் ஒரு பகுதியாகத்தான் இந்த உதவி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த உதவி தொகையினை இதற்கு முன்னர் தெல்லிப்பளை துர்காமன் தேவஸ்தானத்துக்கு சென்று அங்கு வழிபாடுகளை மேற்கொண்டதன் பின்னர் துர்காபுரம் மகளிர் இல்லத்திற்கு அங்கு வாழ்கின்ற பெண் பிள்ளைகளினுடைய எதிர்காலம் கருதி 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை அன்பளிப்பு செய்த டாக்டர் மனோமோகன் மற்றும் அவரது மனைவியான கௌரி மனோமோகன் அவர்கள்தான் இந்த உதவினை இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் செய்திருக்கிறார்கள். செஞ்சொற்செல்வர் ஆர் திருமுருகனாலும் சமூக வலைதளங்களிலும் பலராலும் பாராட்டுக்களை பெற்ற இந்த ஆஸ்திரேலிய தம்பதியினர் தான் இந்த விடயத்திலும் பாராட்டை பெறுகின்றார்கள். அவர்கள்தான் ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் பவுண்டேஷன் சார்பாக இந்த உதவிகளை இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 40 லட்சம் ரூபாய் நகையினை மகளிர் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் திருமணத்தில் இணைகின்ற பொழுது அவர்கள் அந்த நகையினை பயன்படுத்துமாறு கூறி அவர்கள் அந்த 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகளை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த உதவி மிக அதிகளவு சமூக வலைதளத்தில் பாராட்டை பெற்றது. குறிப்பாக அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளை நோக்கி இவர்கள் மேற்கொண்ட உதவியானது மிகவும் முக்கியமானது. அங்கிருக்கின்ற பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு மிக முக்கியமான ஒரு உதவியாக அந்த உதவி இருக்கும். அதன் மூலம் வாழ்க்கையின் ஒரு அடுத்த கட்டத்தை அவர்கள் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இவர்களுடைய உதவி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உதவியாக இருக்கும். ஒரு வாழ்க்கையினுடைய முதல் முயற்சியாக வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை அவர்கள் ஆரம்பிக்க என்ற பொழுது இவர்களுடைய இந்த உதவி என்பது அவர்களுக்கு ஒரு படிக்கற்களாக இருக்கும் என்று பலர் அவர்களை பாராட்டியிருந்தார்கள். தற்பொழுது அவர்கள் வைத்தியசாலைக்கும் ஒரு உதவியினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலைக்கு தேவையான மிக முக்கியமான கருவிகளில் ஒன்றான எண்டோஸ்கோப் கருவினை தற்பொழுது இவர்கள் உதவியாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த செய்தி தொடர்பிலும் பலர் தங்களுடைய வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகின்றார்கள். புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பலர் இங்கிருக்கின்றவர்களுக்கு உதவி மேற்கொள்ளுகின்றார்கள். அந்த உதவிகள் அனைத்தும் இங்கிருக்கின்றவர்களாலும் இங்கு அங்கு உதவிகளை பெற்றுக்கொள்பவர்களாலும் நன்றியும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. பலர் அந்த உதவிகள் மீது, உதவி செய்பவர்கள் மீதும் அந்த உதவிகள் மீதும் தேவையற்ற விமர்சனங்களை அல்லது பொய்யான உபகதைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த உதவி வழங்குகின்ற செயற்பாடுகள் பலர் போலியாகவும் பலர் ஏமாற்றுகின்ற வேலை திட்டமாகவும் மேற்கொள்ளத்தான் செய்கின்றார்கள். எனினும் அதனை கடந்து இங்கு கஷ்டப்படுகின்றவர்களை நம்பி புலம்பெயர் மக்கள் உதவிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அதே போன்று இங்கு கஷ்டப்படுகின்றவர்களுக்கு அந்த உதவி மிக பெரிய ஒரு உதவியாகவும் இருக்கின்றது. எல்லா தொழிலிலும் எல்லா செயற்பாடுகளிலும் போலிகள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக போலிகள் இருக்கு என்பதனாலேயே உதவிகள் செய்யக்கூடாது என்பதோ அல்லது உதவி செய்பவர்கள் அந்த உதவியினை செய்யாமல் இருப்பது என்பதோ இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல விடயமாக இருக்க முடியாது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.